ஒரு எக்ஸாம்பிள் சொல்லட்டுமா? ஒரு பிளேன் அமெரிக்காவில் லேண்ட் ஆகணும், பிளேன் லேண்ட் ஆகணும். திடீர்னு அனௌன்ஸ் பண்ணுறான் ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு, என்ஜினில் கோளாறு ஏற்பட்டிருப்பதால் நாம் 2 மணி நேரம் தாமதமாகத்தான் நியூயார்க்கில் இறங்குவோம் அப்படின்னா. ஒருத்தன் சொன்னான், நல்ல வேளைப்பா பிளேனில் 4 என்ஜின் இருக்குதுப்பா, ஏதோ ஒரு என்ஜினில் கோளாறாம், 2 மணி நேரம் லேட் ஆகுமா. அடுத்த ஒரு அரை மணி நேரம் கழித்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்தது, 2வது இன்ஜினும் பழுதடைந்திருப்பதால். இவனே முடிச்சான், இன்னும் 2 மணி நேரம் தாமதமா முடிச்சிட்டான். இது போயிட்டே இருக்கு சார் பிளேன். 2-2.5 மணி நேரத்துக்கு அப்புறம் மறுபடியும் அவன் மைக் ஆன் பண்ணான் பாருங்க, எல்லாம் பதறிட்டான். அப்போ அவன் சொல்றான், இன்னொரு என்ஜின் நமக்கு இப்போது பழுதாகி கொண்டு இருப்பதால். இவன் கடைசியாக ஒருத்தன் சொன்னான் பாருங்க, உன்னை பக்கத்தில் உட்கார்ந்தவன், அண்ணே 4 என்ஜினும் வீணா போச்சுன்னு வச்சுங்களேன், வானத்திலேயே ராத்திரி முழுக்க இருக்க வேண்டியது தானோ. இப்போ இவன் என்ன அர்த்தத்தில் பேசுறான்? ஒரு என்ஜின் பழுதானா 2 மணி நேரம் டைம் கூடும்னு கணக்கு போட்டான். 4 என்ஜின் பழுதாயிட்டா ராத்திரி முழுக்க ஆகாசத்துல இருக்க. நீ 4 என்ஜின் பழுதாயிட்டா உழுந்துருவேங்கிற பார், அதான் விழிப்பு. நீ மடத்தனமா பேசுவ. என்ன மடத்தனமா பேசுற? என்னமோ ஒரு நம்ம பேசுற சென்ஸ் இருக்கா?